எந்தவித பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் செய்வது. நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்ற எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ்க்கையில் தாழ்வடைந்தவர்களை தற்காப்பதற்காக தன்னலம் இன்றி செய்யும் செயலே தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்ற ஐயாவின் ஒரு வாசகத்தை கடைபிடித்து வாழ்ந்தாலே பல்வேறு தீய குணங்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும். மனித இனத்தில் இருக்கும் மிகப்பெரிய பலவீனம் லோபம் என்ற உணர்வு. லோபம் என்றால் தன்னிடம் இருக்கும் பொருட்களை தான் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்ற குறுகிய எண்ணம். தன்னிடம் எல்லா செல்வமும் இருந்தாலும் கூட சிலர் யாருக்கேனும் ஏதாவது கொடுத்து இருந்தால் இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட தான் கொடுத்ததற்கு சமமாகவோ அல்லது அதற்கு அதிகமாகவோ திரும்ப பெறாவிட்டால் அவர்கள் மனம் ஆறுவதில்லை. லோபம் என்ற தீய குணம்தான் நம்மை இவ்வாறு எல்லாம் எண்ண வைக்கிறது. லோபம் என்ற தீய குணம்தான் பொறாமை, பயம், வெறுப்பு, அகங்காரம், ஆணவம், கோபம் போன்றவற்றிற்கு காரணமாகவும் அமைகிறது.